தும்பலஅள்ளி அணையில் அனுமதியின்றி மீன்பிடித்த வலையை அறுத்து அட்டகாசம் நடவடிக்கை எடுக்க கோரி புகார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு திருத்தகிரி நகரில் வசித்து வருபவர் முன்னாள் மீனவ கூட்டுறவு சங்க தலைவர் சக்திவேல். இவரும் மீனவ கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து பாலக்கோடு அருகே உள்ள தும்பலஅள்ளி அணையில் மீன்பிடிக்க குத்தகை எடுத்து மீன் விற்பனை தொழில் செய்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஐந்து ஆண்டுகளுக்கு குத்தகை எடுக்கப்பட்ட நிலையில் நான்கு ஆண்டுகளாக அணைக்கு போதிய தண்ணீர் வரத்து இன்றி நஷ்டமடைந்து வந்ததாகவும், இந்த வருடம் தான் தண்ணீர் வரத்து ஏற்பட்டு மீன்களை வளர்த்து வரும் நிலையில் பூத்தம்பட்டியைச் சேர்ந்த தமிழரசு, சேட்டு, திருப்பதி, காசி உள்ளிட்ட சிலர் அணையில் உள்ள மீன்களை அனுமதியின்றி பிடித்து செல்வதுடன் மீன் வலைகளை அறுத்து சேதப்படுத்தி வருவதாகவும், இதுகுறித்து கேட்டால் அடிதடிகள் ஈடுபட்டு கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும் தெரிவித்தவர். இன்று காலை அனுமதியின்றி பிடிக்கப்பட்ட சுமார் பதினைந்து கிலோ அளவிலான மீன்களை பறிமுதல் செய்ததுடன் மீன்பிடித்த நபர்களை பிடித்து பாலக்கோடு காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். காவல்துறை இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளார். பேட்டி சக்திவேல், மீன் வியாபாரி, பாலக்கோடு.
தும்பலஅள்ளி டேமு நம்ம தர்மபுரி டிஸ்ட்ரிக்கு பாலக்கோடு வட்டம் காரிமங்கலம் இதுக்கு ஊராட்சி ஒன்று அது சேருது. இதில் வந்து நாங்கள் தொழில் பண்ணி இது வரைக்கும் தண்ணி இல்லாத கொஞ்சம் ஏறும், வ- தண்ணி ஏறும் குறையும், அஹ் மீனே வளராது. இந்த வருஷம் தான் கொஞ்சம் ஒரு பாதி டேம் தண்ணி வந்து நிற்குது. தண்ணி வந்து நாங்களும் வலை இப்போ ஒரு போன மாதம் ஒரு பத்தாம் தேதி அதெல்லாம் தண்ணி வருதுன்னு சொல்லி வலையை கட்டணுங்க, குறுக்கா கட்டணுங்க. குறுக்கா கட்டி அந்த வலையெல்லாம் இப்போ ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு கொம்பு வலை எல்லாம் வாங்கிட்டு போய் கட்டி எல்லாம் அறுத்து பிடுங்கி எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த பூத்து மீட்டிக்காரர் ஒரு சிலர் பசங்க ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கின்னு பிடுங்கி எடுத்துன்னு போயிட்டு அது போய் கேட்டதுக்கு நீ என்ன கேட்கறதுக்கு எங்க நிலத்துல பிடிக்கிறேன், நீ உங்க டேமில் பிடிக்கல சொல்லி பேசினாங்க. சரி மீறி அதுவும் ப- பேசிக்கலாம் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளீட் பண்ணுங்க சார், இந்த மாதிரி மீன் பிடிக்கிறாங்க, திருடு நைட்டில் வந்து மீன் பிடிக்கிறாங்க, நாங்கள் போனால் எல்லாம் தொன்னையாடி அடிக்க வராங்கன்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணுங்க. கம்ப்ளீட் பண்ணி அப்படியே இருங்க ஒரு ரெண்டு மூணு நாள் போகணும். இன்னைக்கு தான் எஸ்ஐ நேர்லேயே கூட்டின்னு போகணும். நேர்லேயே கூட்டின்னு போய் அந்த வலை மீன்லாம் நைட்டு விட்ட வலை இப்போ இவ்வளோ மீன் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ மீனும் பிடிச்சினுக்குது, வலையும் பிடிச்சினுக்குது. இட்ஸ் எஸ்ஐ மீனாலே ஓடி வந்து அடிக்கிறான், அந்த தம்பியை திருடனவும் அடிக்கிறான். சில பேர் அதுக்கு சப்போர்ட்டா பேசின்னு வராங்க. அகராதி நிறைய பண்றாங்க சார். இங்க வந்து எங்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் கேட்குறேன்.